ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி எழுதி இயக்கியிருக்கும் திரைப்படம் காதலிக்க நேரமில்லை. இந்த படத்திற்கு AR Rahman இசையமைத்திருக்காரு. இதுல ஜெயம் ரவி, நித்யா மேனன், வினய், DJ Banu மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இன்னைக்கு நம்ம படம் காதலிக்க நேரமில்லை ஆடியோ லான்ச். போன 3 வருஷம்லேருந்து என்னுடைய எல்லா படமும் துணிவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பொங்கல் ரிலீஸ் தான். துணிவு பொங்கல் ரிலீஸ், கேப்டன் மில்லர் பொங்கல் ரிலீஸ். இந்த வருஷம் காதலிக்க நேரமில்லை. ஸோ நான் இது வரைக்கும் பண்ண படத்தில் ஒரு வித்தியாசமான கேரக்டர் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். ஸோ டெஃபினெட்லி ஒரு இமோஷ்னல் மூவி இது. எனக்கு ஒரு special movie. And first time நான் இந்த மாதிரி கேரக்டர் இந்த படத்தில் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த வருஷம் definitely is gonna be special. Thank you, thank you so much.
என்னோட தமிழ் அவ்வளோ கரெக்டாக இல்லை, கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. இந்த காதலிக்க நேரம் இல்லை இந்த படத்தில் நடிச்சதில் நான் இப்போ ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டு கிடச்சிருக்கு எனக்கு. வேறு எதுவும் இல்லை, தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக மாமன்னன்ங்கிற படத்தில் நான் நடிச்சிருக்கு. இதே மாதிரி டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டர் கூட மாமன்னன் படத்தில் நடிச்சிருக்கு. இப்போது அந்த மினிஸ்டரோட ஒய்ஃப் டைரக்ட் பண்ண படத்தில் கூட நான் நடிச்சிருக்கு. தமிழில் வேறு எந்த ஆர்டிஸ்டாவது அப்படி 3 சான்ஸ் கிடச்சிருக்குமான்னு எனக்கு தெரியாது. இதுக்கும் ரொம்ப ஹாப்பி. என்னை கேரளாவிலிருந்து கூப்பிட்டு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்ததுக்கு. படம் நல்லா வரும், கண்டிப்பாக நல்லா வரும், நல்ல ஃபீல் குட் படமாக இருக்கும்.
படப்பிடிப்பு குழுவினருக்கும் அதில் நடிச்சிருக்கிற நித்யா மேனன், ஜெயம் ரவி அண்ட் இயக்குனர் Kritika Stalin and my dear friend AR Rahman music செஞ்சிருக்கிறவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். And I wish the film great success and the audio launch to be a spectacular success. Thank you.
So எங்களோட காதலிக்க நேரமில்லை பொங்கலுக்கு வருது. It's going to be a festival movie and நாங்கள் பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் ட்ரெய்லர் லான்ச் பண்ணியிருக்கிறோம். 5 பாட்டு ரஹ்மான் சார் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு ஒரு பாட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களாம் கேட்டு என்ஜாய் பண்ணுவீங்கன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். So thank you everyone. கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
நான் ரொம்ப ஒரு லாங் பிரேக்குக்கு அப்புறம் ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன். அதுவும் கிருத்திகாவோட படம்னும் போது அது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்.
And ரொம்ப யங் வைப்ஸ், எங்களுக்கெல்லாம் அது ரொம்ப தேவை. So we are all looking forward and I'm sure எனக்கு வந்து கிருத்திகாவோட growth as a film maker அதை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டைமில் கமல் சாரோட script writing work shop attend பண்ணோம் ஐஐடியில். அப்போலேருந்து பார்த்துட்ருக்கேன் நான் அவங்கள. அவங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப என்ஜாயபுளாக இருந்தது. And I'm wishing the team all the very best. Thank you.
இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு இந்த அதாவது புத்தாண்டுலேயே பொங்கல் ரிலீஸில் நான் வந்து ஒரு படத்தில் இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு நான் ஒரு ஆக்டராக அதை சொல்லிக்கணும். அண்ட் ரெட் ஜெயின்ட்டோட நண்பேண்டா அப்படிங்கிற படம் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து I think it was the first film that they produce, கரெக்டாக இல்லையா தெரில. அதில் நான் இருந்தேன். அண்ட் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் they've been very kind to me. So நான் அந்த டைமில் வந்து வளர்ந்து வந்த என்னோட கடந்து வந்த பாதை அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு வந்து கொடுக்க வேண்டிய அந்த கரெக்டான ஸ்பேஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, which first I to thank the producer for that. And எனக்கு வந்து நான் ரொம்ப எப்பயுமே இந்த ஃபீமேல் டைரக்டர்ஸ் பற்றி கேட்டாங்க. எனக்கு ஃபீமேல் டைரக்டர்ஸில் நான் ரொம்ப லக்கியாக இருந்திருக்கேன். ஏன்னா லக்ஷ்மி மேமோட are you okay baby, Soorarai Pottru, Paavakadhaigal, அடுத்து இப்போ வந்து கிருத்திகா மேம். இது இவங்க எல்லார்ட்டையுமே காமனாலிட்டி. நான் வந்து ஆண் டைரக்டர்ஸ் பெண் டைரக்டர்ஸ்னு நான் கண்டிப்பாக பிரித்து தான் பார்ப்பேன். ஏன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ஆக்டராக மேல் டைரக்டர்ஸ் ஒர்க் பண்ணுறது ஒரு மாதிரி இருந்தாலும், ஒரு வேறு ஒரு பேட்டர்னில் இருந்தாலும், ஃபீமேல் டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணும்போது நான் கன்சிஸ்டண்ட்டாக பார்க்குறது, இன்க்ளூடிங் கிருத்திகா மேம் இப்போ லேட்டஸ்ட்டாக நான் பண்ணியிருக்கிறதோட என்னென்னா, ப்ராசஸ் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி முன்னாடியே இந்த சீன் பேப்பர் கொடுக்கறதா இருக்கட்டும், அங்கே நம்மளை பார்த்துக்கிற விதம், நமக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஒரு லேடியாக இருக்கிறதுனால அவங்கள்ட்ட போய் நம்ம ஷேர் பண்ணக்கூடியது, ஆக்டர்ஸ்க்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ், ஆக்டர்ஸ்க்கு இருக்கிற சேலஞ்சஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுல லக்ஷ்மி மேமும் சுதா கொங்கரா மேமும் எந்த அளவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து அந்த ஒரு சப்போர்ட் கிடச்சிது. Which so paper rocket நான் வந்து இது பார்த்ததில்ல அவங்களோட ஃபஸ்ட்டு மூவி, பட் ஆனால் பேப்பர் ராக்கெட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. And always want to work with her. அது இந்த படத்தில் எனக்கு வந்து நனவாச்சு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அஃப்கோர்ஸ் கோமாளிக்கு அப்புறம் ஜெயம் ரவி சாரோட, ஓகே கண்மணிக்கு அப்புறம் நித்யா மேனன் மேமோட, இந்த மாதிரி are you okay பேபிக்கு அப்புறம் லக்ஷ்மி மேமோட, Manoj sir. So it's a very good fun என்வாயர்மெண்ட்டாக இருந்தது. அண்ட் காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிறது வந்து I think Valentine's டேக்கு வந்திருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். But it's a very very beautiful love story.
Really enjoyed working in it and I'm sure இந்த பொங்கலுக்கு வர பல படங்கள் வருது, எல்லாமே நல்லா போகணும். இதுதான் வந்து ஏன்னா சினிமா வந்து இன்றைக்கி I think 10 படங்கள் வரப்போகுது. ரொம்ப it's in a very healthy position right now. அந்த மாதிரி வந்து நம்ம படமும் வந்து நல்ல ஒரு சக்ஸஸை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாழ்த்து for not only me but the cast and crew. And thank you all for coming and making this a very special occasion. Thank you.
Hi, நான் கிருத்திகா நெல்சன், பாடலாசிரியர். இந்த படத்தில் ரொம்ப நாள் ஆச்சு ஒரு ரொமான்ஸ் படத்தில் பாட்டு எழுதுறதுக்கு சான்ஸ் கிடச்சி. ஸோ அண்ட் இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. இதில் ஒரு நியூ ஏஜ் மாம் பாடுற மாதிரி, ஒரு நியூ ஏஜ் மாம் அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைய பற்றி பாடுற மாதிரி ஒரு ரொம்ப க்யூட்டான ஒரு சாங் எழுதியிருக்கேன். I hope you all like it.
Hi, good evening, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு காதலிக்க நேரமில்லையோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்தது. இங்கே நான் வந்துட்டு ஒரு மியூசிக் டைரக்டராகவோ இல்லை ஒரு கெஸ்ட்டாவோ வரல, ஒரு சியர் லீடராக வந்திருக்கேன் ரெண்டு பேருக்கு. ஒன்று வந்து கிரு மேம், என்னோட director, and of course AR sir. All the best to Jayam Ravi brother and Nithya Menen and the whole team for a super success, Red Giant Films. So thank you all and happy new year, happy Pongal. Thank you.
என் பேர் டிஜே பானு. நான் இதுக்கு முன்னாடி வந்து வாழ், மாடர்ன் லவ் சென்னை, இமைகள் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆக்சுவலி கிரு என்னோட ஃப்ரெண்ட், அவங்க கூட இன்னொன்று ப்ராஜெக்ட் பண்ண வேண்டியதான். அதான் அது வேறு வேறு திங்ஸ். பட் அவங்க கேட்பாங்க, நான் ஓகே சொன்னேன். இது நட்புக்காக அவங்களுக்காக பண்ண ஒரு படம். எனக்கு ரெண்டு ஆர்டிஸ்ட் ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி. என்னோட அப்பாவுக்கு வந்து பயங்கரமாக பிடிக்கிற ஆர்டிஸ்ட் ஆக்சுவலி. ஸோ நான் பாம்பேல இருக்கும்போது, இல்லைன்னா முன்னாடி ராய்ப்பூரில் இருக்கும்போது இந்த ரெண்டு ஆர்டிஸ்ட் பற்றி அவர் வந்து எனக்கு சொன்னாங்க, நான் சினிமாவில் வந்த முன்னாடியே. So it was very very good feeling to actually work with them. அதுக்கப்புறம் ரஹ்மான் அவர்கள் பற்றி என்ன சொல்ல, அது எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான். ஓ, அவர் பண்ணுறாரு அந்த மாதிரி. So it's such a happy day.
வணக்கம். காதலிக்க நேரமில்லை படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கோம். ரஹ்மான் சாரோட இசையோட இணையிறதுங்கிறது வந்து என்றைக்குமே ஒரு பெருமையான விஷயம். நேற்று கூட ஒரு பிறந்த நாளுக்கு சில போஸ்ட்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கண்ணீர் துடைக்கும் கண்களுக்கு நீயே கைக்குட்டை அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை தன்னோட இசை மூலமாக வாழ்ந்தவர். அவரோட இசையோட இணையிறது வந்து மிகப்பெரிய பெருமையாக பார்க்குறேன். கிருத்திகா உதயநிதி மேம், அவங்களோட நான் ஏற்கனவே ஹார்மோன் கோலங்கள் அப்படின்னு சொல்லி திருநங்கைகளுக்காக ஒரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருக்கோம். தனக்குன்னு ஒரு மிகப்பெரிய பின்புலம் இருந்தும் தான் வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு இல்லாமல் அடுத்தவங்களுக்காக உழைக்கணும், அதுக்காக ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிற உண்மையான மனசு உள்ள ஒருத்தவங்க. அதுக்காக என்றைக்குமே அவங்க மேலே எனக்கு பெரிய மதிப்பு இருந்துகிட்டே இருந்திருக்கும். பல படங்களில் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த பாடல்கள்லாம் நல்லா வந்திருக்கு. அதுக்கு அவங்க தமிழை தேர்ந்தெடுக்க விதம் வந்து ஒரு பெரிய காரணம். And Red Giant, Jayam Ravi sir, Nithya Menen ma'am எல்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாரோடையுமே பல அனுபவங்கள் இருந்திருக்கு எனக்கு வேலை செஞ்ச இடத்துல. இவங்க எல்லாருக்குமே, ஒட்டுமொத்த குழுவுக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.